Tubetamil வணக்கம். அமெரிக்க அதிபரினால் ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற சிக்கல்கள் உலகில் பல நாடுகளில் தீயாக பற்றி கொண்டிருக்கின்றது. ஆஸ்திரேலியாவில் வர்த்தகம் சிறப்பாக இருக்கின்றது. எனவே ஆஸ்திரேலியாவில் இருந்து ஏற்றுமதியாகும் இரும்பு பொருட்களுக்கு வரி விதிக்கலாம் என்று சிந்திக்கின்றேன் என்றும், அமெரிக்காவினுடைய விமானங்களை ஆஸ்திரேலியா அதிகளவில் இனி கொள்வனவு செய்ய வேண்டும் என்றும், ஆஸ்திரேலிய அமெரிக்க வர்த்தகம் அமெரிக்காவிற்கு சாதகமாக இல்லை என்றும் டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்றார். அமெரிக்காவிற்கு ஏற்படும் செலவுகளை அமெரிக்காவிற்கு வெளியே குறைத்து வருகின்ற டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவிற்கு உள்ளேயும் குறைத்து வருகின்றார். அந்த வகையில் US8ற்கு குறைத்த பணமும் அந்த பணத்தை மீதம் பிடிப்பதற்காக அவர் எடுத்த முயற்சியும் ஒருபுறம் இருக்க, US8னுடைய இன்ஸ்பெக்டர் ஜெனரலை திடீரென பதவியிலிருந்து நீக்கி இருக்கின்றார். ஒருவரை பதவி நீக்குவதாக இருந்தால் வழங்கப்பட வேண்டிய கால அவகாசத்தை வழங்காமல் திடீரென பதவியிலிருந்து தூக்கி வீசியதை அந்த நிறுவனத்தினுடைய இன்ஸ்பெக்டர் ஜெனரல் பவுல் மேட்டின் வன்மையாக கண்டித்திருக்கின்றார். அமெரிக்க அதிபரினுடைய தவறான செயல் என்றும் கூறியிருக்கின்றார். இந்த நிலையில் அமெரிக்க அதிபரினுடைய ஓவல் கட்டிடத்திலே டொனால்ட் ட்ரம்ப் கதிரையில் இருந்து தன்னுடைய முகபாவனையை பரிதாபமாக காட்டிக் கொண்டிருக்க, அவருக்கு அருகில் ஈலன் மஸ்க் தன்னுடைய மகனை தோளில் வைத்தபடி காரியாலயம் என்கின்ற மரபை உடைத்து கருத்துரைத்திருக்கின்றார். அந்த கருத்திலே அமெரிக்கா சில தவறுகளை விடுகின்றது, அவற்றை நாங்கள் சீர்திருத்த வேண்டும் என்று கூறிய அவர் $50 மில்லியன் பெறுமதியான ஆணுரைகளை அமெரிக்கா அனுப்பியது என்கின்றார் ஈலன் மஸ்க். காசாவிற்கு அமெரிக்கா குடும்ப கட்டுப்பாட்டிற்காக அனுப்பி இருக்கின்றது. இப்படி அனுப்பியதனால் அமெரிக்காவிற்கு பலத்த நஷ்டம் ஏற்பட்டிருக்கின்றது. இது போன்ற தேவையற்ற செலவுகளை அமெரிக்கா கட்டுப்படுத்தி இருக்க வேண்டும் என்று கூறுகின்றார். ஆனால் CNN போன்ற தொலைக்காட்சிகள் அவ்வாறு காசாவிற்கு குடும்ப கட்டுப்பாட்டு ஆணுரைகளை அமெரிக்கா ஏற்றியதா என்பதற்கு சரியான ஆதாரங்கள் இல்லை என்பதுதான் முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அமெரிக்கா ஏற்றிய பாரமான குண்டுகளினால் அப்பகுதியில் இருக்கின்ற குடும்பங்கள் அழிந்து குடும்பங்களுடைய எண்ணிக்கை குறைந்ததே அல்லாமல், பெருந்தொகையான பெண்களும் பிள்ளைகளும் மரணித்தனரே அல்லாமல், குழந்தைகளினுடைய பிறப்பை அமெரிக்கா கட்டுப்படுத்த முயற்சி எடுத்தது என்பது எந்த அடிப்படையில் என்பதை விளக்கவில்லை அந்த செய்தி. இத்தகைய செயலின் மீது அமெரிக்க மக்கள் மகிழ்ச்சி அடைவார்கள் என்று தான் நினைக்கவில்லை என்றும் அவர் கூறுகின்றார். தன் மகனை தோளில் வைத்தபடி கூறிய இவருடைய இந்த கருத்திற்கு சரியான ஆதாரங்கள் இல்லை என்று ட்ராய்டரும் தெரிவிக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பிற்கு விசுவாசமாக பேசினாலே பதவியில் இருக்கலாம் என்கின்றது போன்ற நிலை இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய எல்லைப்புற காவலனாக நியமிக்கப்பட்டிருக்கின்ற டாம் கோமன் பாப்பரசருக்கு எதிரான கருத்தை கூறியிருக்கின்றார். அமெரிக்காவினுடைய அதிரடி நடவடிக்கைகளினால் தஞ்சங்கோர வருவோர் மனிதாபிமானம் இல்லாமல் அதிரடியாக அப்புறப்படுத்தப்படுகின்ற பொழுது ஒரு மனித பேரவலம் ஏற்பட்டிருக்கின்றது என்ற பொருளை பாப்பரசர் கொடுத்திருந்தார். அதற்கான வியாக்கியானம் அதுதான் என்று அவருடைய சார்பில் கூறியிருந்தார்கள். இந்த நிலையில் டாம் கோமன் அப்படியானால் கிறிஸ்தவ திருச்சபைகள் இவர்களை பொறுப்படுத்தி பராமரிக்க வேண்டியதுதானே, அந்த காரியத்தை செய்யாமல் அமெரிக்காவை எதற்காக குற்றம் கூறுகின்றீர்கள் என்று கத்தோலிக்க திருச்சபை மீது பாய்ந்திருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பினுடைய அலுமினியம், உருக்கிரும்பு ஆகியவற்றிற்கான கட்டுப்பாடுகளுக்கு எதிராக தாங்களும் கட்டுப்பாடுகளை விதிக்க இருப்பதாக ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய ஆணையர் ஊர்சுலா வான் டெர் லைன் தெரிவித்திருக்கின்றார். எதிர்வரும் மார்ச் 12ஆம் தேதி முதல் இந்த சட்டம் அமுலுக்கு வருகின்றது. ஆனால் ஐரோப்பாவை விட கனடா, மெக்சிகோ, பிரேசில், தென்கொரியா, வியட்நாம் ஆகிய நாடுகள் அதிகமான அலுமினியத்தை அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்கின்றன. 25% வரியை இவர்கள் கட்ட வேண்டியதாக வரப்போகின்றது. இதனால் அலுமினியம் சார்ந்த உற்பத்திகள் எல்லாம் விலை கூட, அமெரிக்க கொள்வனவு சக்தி கூட பிரச்சனையை சந்திக்க போகின்றது என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. ஆனால் ஐரோப்பிய ஒன்றியம் இந்தளவு பெரிய அளவில் இரும்புருக்கையும் அலுமினியத்தையும் அனுப்பவில்லை என்றும், இருப்பினும் இதற்கு பதிலடி தவிர்க்க முடியாதது என்கின்றது ஐரோப்பிய ஒன்றியம். அமெரிக்காவினுடைய அதிபர் மெக்சிகோ குடாவை அமெரிக்க குடா என்று பெயர் மாற்றி இருக்கின்றார். இதனால் கூகுள் நிறுவனம் தன்னுடைய கூகுள் மேப்பில் அமெரிக்காவில் பார்க்கின்றவர்களுக்கு அமெரிக்க குடா என்றும் மெக்சிகோவில் பார்ப்பவர்களுக்கு மெக்சிகோ குடா என்றும் பெயர் காட்டக்கூடியவாறு ஏற்பாட்டை செய்திருக்கின்றது. எனவே டொனால்ட் ட்ரம்பினுடைய கருத்தானது அகில உலகத்தாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு கருத்தாக இல்லை என்பதும் அமெரிக்க நிறுவனம் ஒன்றே அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதும் இங்கு கவனிக்கத்தக்கது. டொனால்ட் ட்ரம்ப் பிளாஸ்டிக் குழாய்கள் பற்றின தன்னுடைய தத்துவத்தை விளங்கப்படுத்தி இருக்கின்றார். முன்னாள் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் காலத்தில் பிளாஸ்டிக் குழாய்களை அமெரிக்காவினுடைய அரச காரியாலயங்களில் பாவிக்க கூடாது என்றும் அது சூழலை பாதிக்கின்றது என்றும் அதற்கு பதிலாக கடுதாசியில் செய்யப்பட்ட குழாய்களை பாவித்து குளிர்பானங்களை மற்ற சூடான பொருட்களை குடிக்க வேண்டும் என்று கூறியிருந்தார். இப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் அதை தூக்கி குப்பையில் வீசுங்கள், தான் பிளாஸ்டிக் குழாய் மூலமே குடிப்பதாகவும் ஒரு தடவை அல்ல பல தடவைகள் அதை பாவிப்பதாகவும் முறிகின்ற நிலை வருகின்ற பொழுதே எறிவதாகவும் கூறுகின்றார். எனவே ஒரு தடவை பாவித்தால் தான் அதிகமாக குப்பையாக வரும், ஒருவர் பாவிப்பதை பல தடவைகள் பாவியுங்கள் என்று புத்திமதி சொல்லி இவைகள் கடலில் கலந்தால் திமிங்கிலங்கள் விழுங்கிவிடும் என்று கூறி வந்தார்கள். திமிங்கிலங்கள் இதை ஏன் விழுங்கப் போகின்றது, இவை வாய்க்குள் சென்றால் சப்பி விட்டு வெளியே துப்பி எறிந்துவிடும், அது ஒரு பிரச்சனையே அல்ல, குடியுங்கள் பிளாஸ்டிக் குழாயில் என்று கூறியிருக்கின்றார். இது சமீபத்தில் வெளியாகி இருக்கின்ற டொனால்ட் ட்ரம்பினுடைய பிளாஸ்டிக் தத்துவமாக இருக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.